தோழர்களுக்கு வணக்கம். திரும்ப காவல் நிலையத்தில் ஒருத்தர் இறந்துருக்காப்புல. நியூஸ் மினிட்ஸ்ல ஒரு அறிக்கை விட்டுருக்காங்க நேத்து. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, கிட்டத்தட்ட ஒரு 4 மாவட்டத்துல மட்டும் 2023ல இருந்து 24ல கிட்டத்தட்ட ஒரு 300 பேரை கையை காலை ஒடிச்சு விட்டுருக்கு இந்த காவல்துறை. இந்த ஆட்சியில மட்டுமே 21 பேர்த்த என்கவுண்டர் பண்ணிருக்கு இந்த காவல்துறை. கிட்டத்தட்ட 24 பேர்த்த லாக்அப் டெத் ஆயிருக்காங்க இந்த காவல்துறையினால. இதுல 25வது. நான் என்ன கேட்கிறேன்னா, நம்ம போலீஸை வந்து இங்க இருக்க போலீஸோட கம்பேர் பண்ணக்கூடாது, ஸ்காட்லாந்து யார்டோட போலீஸோட கம்பேர் பண்ணோம். பயங்கரமான போலீஸ்ன்னு உருட்டிட்டு இருந்தாப்புல எடப்பாடி. அதே தான் அப்ப முதலமைச்சர் என்ன சொன்னாருன்னா, சாத்தான்குளத்துல இருக்க கொலையை பார்த்துட்டு இதெல்லாம் காவல்துறையா இல்ல ஏவல் துறையாண்டு ஆச்சா பூச்சான்னு பயங்கரமா கம்பு சுத்திக்கிட்டு இருந்தாப்புல. இப்ப எங்க சார் போனீங்க? உங்களோட துறை தானே, நீங்க தானே அதோட அமைச்சர், என்ன கிழிச்சிக்கிட்டு இருக்கீங்க நீங்க? இதுக்கு மேல நாங்க பேசாம இருந்தாலும் நாங்க இதாயிருவோம், நாளைக்கு எங்க வீட்டுல வந்து நிப்பான். நாங்க அப்ப இன்னைக்கு பேசணும்னாச்சும் நிம்மதியா போய் சேர்ந்துருவோம். தோழர்களை கவனமா புரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோ வந்து நான் நியூஸ் போடுறதுக்காக போடல. இதை வந்து காவல்துறை எப்படி எங்க வேலை செய்யுது, நீங்க எப்படி கவனமா இருக்கணும்னு எனக்கு புரிஞ்ச புரிதெல்லாம் நான் பேசுறேன். நாங்க வந்து 2018ல ஜல்லிக்கட்டு போராட்டத்தப்ப 7 நாள் போராடிக்கிட்டு இருந்தோம். அங்க வந்து முதல் 6 நாளுமே அங்க இருக்க காவல்துறையினர் வந்து எங்களுக்கு மிட்டாய் கொடுக்கறதோ, சாக்லேட் கொடுக்கறதோ, பிரியாணி கொடுக்கறதோ, தம்பி அப்படி போராடுப்பா இப்படி போராடுப்பான்லாம் பேசிக்கிருந்தாங்க. 7வது நாள் காவல்துறையோட ஆக்ரோஷத்தை நாங்க பார்த்தோம், அதோட கொடூரத்தை நாங்க கண் முன்னாடி பார்த்தோம். நாங்க போராடுவோம், நாங்க தொடர்ந்து தான் போராடுவோம்னு சொல்லையில கண்ணு முன்னாடி எங்க ஒரு பொம்பளை பிள்ளைய டிஷர்ட்டை பிடிச்சி கிழிச்சாங்க, முன்னாடி இருக்க ஆட்டோவை போட்டு கொளுத்துனாங்க, எத்தனை பேரோட வீட்டை கொளுத்துனாங்க போலீஸ்காரங்க. அந்த வீடியோ எல்லாம் வெளியே வந்துகிட்டே இருக்கு. அந்த கேஸ் என்ன ஆச்சு? இந்த ஆட்சி தானே வந்திருக்கு. யாரும் ஏதாச்சும் கேட்டிருக்கீங்களா? இல்ல யாராச்சும் நடவடிக்கை எடுத்திருக்காங்களா? யாராச்சும் கைது பண்ணிருக்காங்களா? இந்த போன ஆட்சியில ஸ்டெர்லைட்டுக்காக போராடினவங்க மக்களை 13 பேர்த்த சுட்டு கொன்னாங்க. அப்ப இருக்க முதலமைச்சர் ஐயோ மே பயகுணா சாப்பிடாப்ல, நான் டிவியில தான் பார்த்தேன் என்னாப்ல. அப்பயே முதலமைச்சர் கம்ப சுத்தினாப்ல, நான் பிடிங்கி தள்ளிடுவேன். இப்ப என்ன கிழிச்சிட்டு இருக்கீங்க நீங்க? இப்படித்தான் கேட்க முடியும், எங்களுக்கு வேற வழி இல்லை. மக்களை தெளிவா புரிஞ்சுக்கோங்க. இதுக்கெல்லாம் என்ன வழிடானா, அடுத்து விஜய் வந்துருவாரு, இல்ல சீமான் வந்துருவாரு, அம்மா எந்திரிச்சு குழியில இருந்து வெளியே எந்திரிச்சு வந்துருவாங்க, நம்மளை காப்பாத்திருவாங்களா நினைச்சிட்டு இருக்காங்க. இங்க எந்த சூப்பர் ஹீரோவும் இந்த உலகத்தை காப்பாற்ற வரமாட்டாங்க. மக்கள் ஒன்றுபட்டு மக்கள் போராடினா மட்டும்தான் நம்மளை காப்பாற்ற முடியும். நீங்க ஒரு குழுவா சேருங்க, ஒரு அமைப்பா சேருங்க. 1000 அமைப்புகள் இருக்கு, 1000 குழுக்கள் இருக்கு, எதுலயாச்சும் போய் சேருங்க. நம்ம விவசாயம் பண்ணிக்கிட்டு இங்க இருக்க விவசாய குழுவோட போய் சேர மாட்டீங்க. அவன் ஏமாத்தி போடுவான், இவன் பொய்யோ சொல்லி போடுவான், நம்மளுக்கு இதாக்கி போடுவான். நம்புங்க, ஒன்று சேருங்க, உங்க கருத்துக்களை பேசுங்க. இல்லைன்னா நம்மளை காப்பாற்ற யாருமே இருக்க மாட்டாங்க. விவசாய குழுவில் சேருங்க, அரசியல் குழுவில் சேருங்க. ஒன்றும் இல்லையா ஊருக்குள்ள ஒரு 10 பேர் சேர்ந்து 10 குடும்பம் சேர்ந்து ஒரு குழுவா சேருங்க, ஒரு வழக்கறிஞரை சேர்த்துக்குங்க. இங்க பாருப்பா எங்களுக்கு ஒரு காவலர் சொல்லுப்பா, கருத்து சொல்லுப்பானுங்க. வீட்டுக்கு ஒரு வக்கீல உருவாக்குங்க, வீட்டுக்கு ஒரு போலீஸ் உருவாக்குங்க. நம்ம வீட்டுல எல்லாம் ஒருத்தர் ஐஏஎஸ் ஆகும் ஐபிஎஸ் ஆகணும்னு கனவு கூட காண மாட்டேன். ஏன்? ஏன்னா நம்ம யோசிக்கவே மாட்டோம். அதே நம்மளுக்கு நடக்கவே நடக்காதுன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கோம். அரசியல் பேச சொல்லுங்க, பிள்ளைகளை அரசியல் பேச சொல்லுங்க. அரசியல் பேசுறதுன்னா சாக்கடைன்ட்டு படத்துல காட்டி நம்மளை ஏமாத்திட்டு இருக்காங்க. அரசியல் பேசலைன்னா வீட்டுக்குள்ள அரசியல் வந்து தலைகளை தான் நிற்கும். அப்ப நம்ம கையை காலை கட்டிக்கிட்டு நடுங்கிட்டு தான் உட்காரணும். காவல்துறையினர் அடிக்கிறான் பிடிக்கிறான்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம். இந்த கேஸை நீங்க கவனிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு 10 பதம் காணோம், அதுக்கு பிடிச்சிட்டு போய் அடிச்சு கொண்டிருக்காங்க. இந்த வீடியோவை பார்த்தா கை காலெல்லாம் நடுங்குது.
அவன் தம்பி சொல்றாப்ல, என்னையும் சேர்த்து அடிச்சிருக்காங்கன்றாப்ல. அடிச்சது உண்மை, போலீஸ்காரன் கொண்டது உண்மை. இந்த வீடியோ பார்த்தா ஆதாரமே வெளியே வந்துருச்சு. நீ பொய் சொல்றேன்னு நீ என்ன செஞ்சாலும் எனக்கு பரவாயில்ல, இதை நம்ம சொல்லலைன்னா தான் அடுத்த தலைமுறைக்கு நாங்க பண்ற பெரிய துரோகமா இருக்கும். தோழர்களே, இந்த வீடியோ பாக்குற முக்கால்வாசி பேர் அட்லீஸ்ட் 12வதாச்சும் படிச்சு முடிச்சிருப்பீங்க. நம்ம தாத்தன் படிக்கல, நம்ம அப்பன் படிக்கல, நம்ம படிச்சுட்டு வந்திருக்கோம், நம்ம சம்பாரிச்சிருக்கோம். அடுத்த பிள்ளைகளுக்கு இந்த நாட்டை ஒழுக்கா கொடுக்கணும்னு பார்த்துட்டு இருக்கோம். நம்ம பிள்ளைய களவு கண்டுக்கிட்டு பறங்கடான்னு விட்டுட்டு இருக்கோம். அப்ப பறந்து போகையில காலை பிடிச்சி தரையில அடிச்சுட்டு உன்னை அடிச்சு கொண்டு விட்டாங்கன்னு கூட்டு வந்து வீட்டுல விடுவாங்க. அப்ப என்ன செய்வோம்? அடுத்த தலைமுறை பிள்ளைகள் நம்ம கிட்ட கேட்கும், நீ என்னத்தை புடுங்கிட்டு இருந்தேன்னு கேட்கும். நம்ம என்னத்தை புடுங்கிட்டு இருந்தோம்? மக்களே தெளிவா புரிஞ்சுக்கோங்க. இந்த காவல்துறையினர் வந்து ரோட்ல எல்லாம் நின்னுக்கிட்டு நீ லைசன்ஸ் எங்க, உன்னோட ஹெல்மெட் எங்கன்னு கேட்டுட்டு இருப்பாங்க. நம்மளுக்கு இந்த 16 வயசு 17 வயசு பயல்களா இருக்கையில கை காலெல்லாம் நடுங்கும். அதே இது நீங்க 18 வயசுல லைசன்ஸ் எடுத்ததுக்கு அப்புறம் நீங்க போய் ரோட்ல நடந்தீங்கனாலும் போலீஸ்காரனை பார்த்தா பயம் வரும். இதுதான் அந்த போலீஸ்காரங்களுக்கு தேவை. இது உளவியலா மக்களை எப்படி உருவாக்கணும்னு பிரிட்டிஷ்காரன் சொல்லி வச்சது. இது இன்னும் இந்த ஜனநாயக நாட்டிலேயே இவங்க ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. காவல்துறையினர்ல நிறைய பேர் சாவுறாங்க. அது ஏன்? அந்த ஃப்ரஸ்ட்ரேஷனால சாவுறாங்க. அவங்களுக்கு கொடுக்குற ட்ரைனிங்கும் அதுதான். அவங்களுக்கு லீவும் கிடையாது, எல்லாமே இருக்கு. அவங்களுக்காக நாங்க பேச தயார் தான். அதுக்காக கொஞ்ச நாள் முன்னாடி உசிலம்பட்டியில ஒருத்தர் போலீஸ்காரரை அடிச்சு கொண்டு விட்டாப்ல. அதுக்கு அவரை சுட்டு பிடிச்சிருக்காங்க அந்த போலீஸ்காரங்க. ஏன்னா இந்த காவல்துறை தொட்டா உனக்கு தெரியணும்டான்னு பண்ணிருக்காங்க. ஓகே, அப்ப எங்க மக்களை தொட்டா நாங்க திரும்பி வருவோம்னு மொத்த மக்களும் வெகுண்டு எழுகணும். என்ன கேளுவோம்? அடுத்த வீட்டுல தானே எவ்வளவு நடந்திருக்கு, நம்ம வீட்டுல நடக்கலையே. நம்ம வீட்டுல நடக்கிறதா நம்ம கேட்போம்னா யாரும் வரமாட்டாங்க. ஒன்று சேருங்கள், எதுலையாச்சும் போய் சேருங்க, அரசியல் பேசுங்க, கல்வி பெறுங்க, பிள்ளைகளை பறக்க விடுங்க, நல்ல சமுதாயத்தை உருவாக்கும் தோழர்களே. நன்றி.